இப்போ பொதுவாக வந்து கணபதி மகா மந்திரம்னு சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் உச்சரிக்கும் பொழுது இந்த காரிய தடைகள்லேருந்து நம்ம வெகு விரைவில் ரிலீஃப் ஆக முடியும். எந்த ஒரு தேவதைகளுக்கு ஒரு கோமம் பண்ணாலும் கணபதிக்குரிய அந்த மகா மந்திரத்தை சொல்லிட்டு தான் எப்பயுமே அடுத்த அந்த தேவதையை அழைப்பாங்க. அடைக்கப்பட்ட வீடுகள் காலியாக கிடந்தால் தீய சக்திகள் அந்த வீட்டுக்குள்ளே போய் அடையும். கண்மம், மாயை, அப்படி இந்த மூன்று விதமான தோஷங்களை நிவர்த்துறதுக்காக இந்த மந்திரம் மகா மந்திரம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு காரியத்துக்கு போகிறோம், அந்த காரியத்தில் எதுவுமே நடக்கலை, ஏதாவது ஒரு தடை வருது, கல்யாணத்துக்கு நூறு பொண்ணை பார்த்துட்டேன், எதுவுமே எனக்கு செட் ஆகலை, இப்படி ஏதோ ஒரு ரூபத்தில் காரிய தடைகள் ஏற்படுது, திருமண தடைகள் உண்டாகுது. இதுக்கெல்லாம் அடிப்படையான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ மூலமாக நம்ம பார்ப்போம். இப்போ பொதுவாக வந்து கணபதி மகா மந்திரம்னு சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் உச்சரிக்கும் பொழுது இந்த காரிய தடைகள்லேருந்து நம்ம வெகு விரைவில் ரிலீஃப் ஆக முடியும். இதை எப்படி நம்ம அந்த கணபதி மந்திரத்தை நம்ம சொல்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். பொதுவாக காரியத்தடை அப்படின்னா என்ன அப்படின்னா, எந்த ஒரு காரியமும் நமக்கு சாதகமாக அமையணும்னு நினைப்போம். நமக்கு பாதகமாக அமையுதுன்னு அதை விரும்ப மாட்டோம். அப்போ நாம் என்ன நினைக்கிறோமோ அதை வந்து செயல்படுத்தணும், அதை வந்து நம்ம வாழ்க்கையில் நமக்கு நடைமுறைக்கு வரணும் அப்படிங்கிற அந்த ஆதங்கம் எல்லாருக்குமே இருக்கும். அந்த ஆதங்கத்தை நிறைவேற்றி வைக்கணும் அப்படின்னா காரிய தடையிலேருந்து நமக்கு வந்து ஒரு வெற்றி கிடைக்கணும். அப்படி வெற்றி கிடைக்கிறதுக்கு எத்தனையோ தேவதைகள் இருந்தாலும் கூட இந்த கணபதி என்பவர் வந்து நம்ம விக்னகங்களை தீர்க்கக்கூடியவர். அதனால தான் விக்னக விநாயகா அப்படின்னு சொல்கிறது. அவருக்கு வந்து பதினாறு விதமான அந்த நாமங்கள் உண்டு, ஐம்பத்தி நாலு விதமான ரூபங்கள் உண்டு. ஐம்பத்தி நாலு விதமான ரூபங்கள் என்னென்னா, ஐம்பத்தி நாலு விதமான அவதாரங்கள் எடுத்து ஐம்பத்தி நாலு அசுரர்களை வென்றார் அப்படின்னு சொல்கிறது. இதில் வந்து எல்லா தேவர்களையும் அவருடைய அப்பா சிவனையும் முதற்கொண்டு வந்து அவர் போரில் ஜெயித்தார். அதனால தான் எந்த ஒரு தேவதைகளுக்கு ஒரு கோமம் பண்ணாலும் கணபதிக்குரிய அந்த மகா மந்திரத்தை சொல்லிட்டு தான் எப்பயுமே அடுத்த அந்த தேவதையை அழைப்பாங்க. இப்போ வந்து பிள்ளையார் பிடிச்சி கோமத்துக்கு முன்னாடி பிள்ளையார் பிடிச்சி அதை முதல்ல ஆவகனம் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த கோமத்தில் உள்ள தேவதைகளுக்கு அபிஷேகங்கள் செய்வாங்க. இப்போ உதாரணமாக இப்போ சிவன் இருக்கார் அப்படின்னா, இப்போ ஏற்கனவே வந்து உங்களுக்கு கேள்விப்பட்டிருக்கோம் நம்ம த தாட்சன் சொல்லி. அந்த தாட்சன் வந்து பார்வதியினுடைய தகப்பனார். அப்போ எல்லாருக்கும் இந்த இவர் வந்து காதல் பண்ணி பார்வதியை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவார். அந்த ஆதங்கத்தில் வந்து நம்ம இல்லாத ஒரு கல்யாணம் நடந்ததுனால மருமகன் மேலே எப்பயுமே ஒரு கோபம் இருக்கும். அப்போ அவர் என்ன செய்வார், எல்லா தேவர்களையும் அழைச்சிட்டு வருவார். விஷ்ணு, பிரம்மா எல்லாருமே அந்த தர்ஷனுடைய யாகத்தில் போய் உட்காந்துருப்பாங்க. அப்போ சிவனை மட்டும் கூப்பிட மாட்டார். அந்த ஒவ்வொரு தேவதைகளும் கூப்பிடும்போது அவில் பாகம்னு சொல்லக்கூடிய அந்த அவிலை வந்து அந்த ஹோமத்தில் போடுவாங்க. அப்படி போட்டு தான் அந்த தர்ஷனே வந்து சிவனை வந்து கூப்பிடாதனால அந்த சாபத்துக்கு ஆளாகி அவன் வந்து வதம் செய்யப்படுறான் அப்படிங்கிறது அந்த தாட்சாயணிங்கிற அந்த வரலாறுல சொல்லப்பட்டிருக்கு. பார்வதியாக இருக்கவ தான் தாட்சாயணியாக பிறக்கிறா அந்த தர்ஷன் தாட்சன் சொல்லக்கூடியவன்ட்ட. அதே மாதிரி இப்போ வந்து நம்ம இந்த கணபதி ஹோமங்கள் செய்யும்போது நம்ம வீட்டில் புதுசாக கிரகப்பிரவேசம் பண்ணுறோம், கணபதி ஹோமம் செய்கிறோம். இது எதுக்காகன்னா, நாம் ஒரு ஆறு மாதமோ ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ அந்த வீடை கட்டியிருப்போம். அப்போ கட்டியிருக்கும்போது எப்போ சென்ட்ரிங் போடுறோம், நல்ல நாள் பார்த்தேன் சென்ட்ரிங் போடுறோம். அப்படி சென்ட்ரிங் போடும்போது என்ன ஆகுது, அந்த இடம் வந்து அடைக்கப்பட்டுருது. அந்த அடைக்கப்பட்ட வீடுகள் காலியாக கிடந்தால் தீய சக்திகள் அந்த வீட்டுக்குள்ளே போய் அடையும். ஏதோ ரோட்டில் போகிற பேய் பிசாசு பில்லி சூனியம் வச்சது எல்லாமே போய் அந்த என்ன செய்யும், அந்த அடைச்சிருக்கிற வீட்டுக்குள்ளே போய் அடையும். தீய சக்தியெல்லாம் அடையும் போது என்ன ஆகுது, நம்ம அந்த வீட்டில் குடி போக போகும்போது கணபதி ஹோமம் பண்ணிட்டு போனோம்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள். அப்போ உதாரணமாக நான் சொல்கிறேன், பாரு நேற்று தான் இப்படி இருந்துச்சு, இன்றைக்கி இவ்வளோ பெரிய வீடை கட்டிட்டாங்க, இவ்வளோ அழகாக கட்டிட்டாங்க, இவ்வளோ அழகாக பெயிண்ட் அடிச்சிருக்காங்கன்னு ஒரு ரோட்டில் வர பார்த்து கண் திருஷ்டி வருது அப்படின்னா, இந்த கண் திருஷ்டி, கண்ணேறு, ஓமளிப்பு, திட்டுமுறைப்பாடு இதுகளெல்லாம் வெளியேறி போகணுன்னா இந்த கணபதி ஹோமம் ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் ஒரு ஒரு வீட்டில் குடி குடி போக போகிறோம்னா அந்த கணபதி ஹோமம் பண்ணுவாங்க. இதுவே வந்து இதில் வந்து கிறிஸ்தவ மதத்தில் என்ன செய்வாங்கன்னா பைபிள் படிப்பாங்க. அதுவே முஸ்லீம் மதத்தில் வந்து தூவா பண்ணுவாங்க. அந்த மதரசாவிலேருந்து வரக்கூடிய அந்த அவரை கூட்டிகிட்டு வந்து தூவா பண்ணுவாங்க. இப்படி ஒவ்வொரு மதத்துலேயும் அந்த வீட்டை வந்து சுத்தம் பண்ணுறதுங்கிறது எல்லா இடத்துலையுமே உண்டு. புத்த மதத்தில் வந்து ஹவுஸ் கிளீனிங்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு வீட்டை வந்து எப்படி சுத்தம் பண்ணணும்னு அவங்க மதத்தில் இப்படி இது பண்ணுவாங்க. அது மாதிரி இந்த கணபதி ஹோமம் பண்ணும்போது இது மாதிரி இருக்கும். இந்த கணபதி ஹோமத்தில் எல்லாம் ஒரு ஹோமம் பண்ணும்போது முதல்ல என்ன சொல்லுவாங்க, இப்படி தலையில் குட்டுவாங்க. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வவிக்னோ அவசாந்தயே அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் வந்து என்ன உங்களுக்கு அந்த மந்திரத்தை சொல்லும்போது அந்த இடத்துல வந்து இருக்கக்கூடிய வினைகளெல்லாம் வெளியே போயிடுது. இது ஒரு மகா மந்திரம். இன்னொரு மந்திரம், நம்முடைய மூன்று விதமான கர்மாக்கள். என்ன கர்மா? ஆணவம், கன்மம், மாயை. இந்த மூன்று விதமான கர்மாக்கள். ஆணவத்தால் நான் வந்து இவ்வளோ பெரிய வீடு கட்டிட்டேன், நான் பெரிய பணக்காரன் அப்படிங்கிற ஆணவம், கன்மம், மாயை, அப்படி இந்த மூன்று விதமான தோஷங்களை நிவர்த்துறதுக்காக இந்த மந்திரம் மகா மந்திரம். வெற்றியின் முதல்வனே கராம் கரீம் கரோம் கங்கங் கணபதையே நம. வெற்றியின் முதல்வனே கராம் கரீம் கரோம் கங்கங் கணபதையே நம. இந்த மூன்று விதமான தோஷங்களிலிருந்து என்னை எப்படி ஆயிரம் கோடி சூரியனுக்கு ஒப்பான கணபதியே நீ வந்து என்னுடைய இந்த இந்த இல்லத்திலோ என்னுடைய மனதிலோ என்னை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லையோ விக்னங்களை நீக்கி என்னை வளமாக வாழ வைப்பாய் அப்படிங்கிறது தான் இதனுக்கு ஒரு அர்த்தம். வெற்றியின் முதல்வனேன்னு சொல்லும்போது எல்லாரையும் ஜெயிச்சவன் அவன்தான், எல்லா தேவதைகளையும் ஜெயிச்சவன் அவன்தான். அதனால தான் எந்த கோமங்கள் பண்ணாலும் கணபதி கணபதியை முதல்ல முன்னிறுத்தினதுக்கப்புறம் தான் கோமங்கள் பூர்த்தி ஆகும். இதை நீங்கள் இந்த ரெண்டு மந்திரத்தை தவறாமல் நீங்கள் தினமும் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைந்து வளமாக வாழ்வீங்க, ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.